ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி செய்யவும், ஊமையர் பேச
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
சாலமோன் தாவீதின் வழிமுறையில் அரசராக அருட்பொழிவு செய்யப்படுகிறார்.
நான்காவது பகுதியாக
இருபத்தி எட்டிலிருந்து நாற்பது வசனங்கள். இப்ப தாவீதுனுடைய நிலைப்பாடு என்ன? தாவீது அதோனியா அரசனாக இருக்க இருக்கட்டும் என்று நினைக்கிறானா, அல்லது அதோனியா செய்தது தவறு என்று நினைக்கிறானா? இதுல எது நிகழ்கிறது என்பதைத்தான் இந்த இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து நாற்பது வசனங்கள் சுட்டி காட்டுகின்றன.
இருபத்தி ஒன்பதாம் வசனம், அரசர் எல்லா துன்பங்களிலிருந்தும் என் உயிரை காத்து வாழும் ஆண்டவர் மேல் ஆணை.
இப்பொழுது மீண்டும் ஆணையிட்டு சொல்லுகிறார். பத்சேபா முன்னிலை வந்திருக்கிறார், நாத்தானும் இருக்கிறார். இப்ப பத்சேபாவுக்கு இவ்வளவும் கேட்ட பிறகு இவனுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. வயதான காலம், இவனுக்கே உணர்வுகள் எல்லாம் குன்றி போயிருக்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த பிரச்சனையை ரெண்டு பேர் முன்னிலைப்படுத்துகிறார்கள், நாத்தானும் பெத்ஷேபாவும்.
பத்சேபாவும்
பத்சேபா ரெண்டு பேரும் சொன்ன உடனே இவன் செயல்பட ஆரம்பிக்கிறான். இவனுடைய நிலைப்பாடு என்ன? அதைத்தான் இந்த இருபத்தெட்டாம் வசனத்திலிருந்து சொல்லப்படுகிறது. பத்சேபா முன்னால் கொண்டு வர முன்னால் வர சொல்லி, எல்லா துன்பங்களிலிருந்தும் என் உயிரை காத்த வாழும் ஆண்டவருக்கு ஆணை என்று சொல்லிவிட்டு முப்பதாம் வசனத்துல, உன் மகன் சாலமோன் எனக்கு பின் ஆட்சியை ஏற்று என் அரியணையில் எனக்கு பதிலாக அமர்வான் என்று இஸ்ராயேலின் கடவுளான ஆண்டவர் மேல் ஆணையிட்டு முன்பு நான் சொன்னதை இன்று நான் செய்து முடிப்பேன் என்றார்.
வாழும் மேல் ஆணையிட்டு சொல்கிறேன், உன் மகன் சாலமோன் எனக்கு பின் ஆட்சி ஏற்று என் அரியணையில் உமக்கு பதிலாக வான் என்று இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணையிட்டு முன்பு நான் சொன்னதை இன்று நான் செய்து முடிப்பேன் என்றார்.
அப்படின்னா இப்ப சாலமோன் அரசனாவது யாருடைய விருப்பம் என்பது உறுதி செய்யப்படுகிறது?
தாவீது.
தாவீது. இங்கேதான் மிகப்பெரிய கேள்வி எழுகிறது.
நம்ம ஏற்கனவே தாவீதை பற்றி பேசியிருக்கிறோம்.
ஆம்,
தாவீது இப்போ வயது முதிர்ந்தவன், எழுபது வயது, அவனால் சுயமாக செயல்பட முடியாது. அந்த நிலையில்தான் இப்பொழுது குடும்பத்துக்குள்ளே குழப்பம் ஏற்படுகிறது, யார் ஆட்சி பொறுப்பை ஏற்பது என்று. தாவீது படுத்த படுக்கை ஆகிவிட்ட பிறகு அரசு செயலற்று போய் நிற்கிறது. அப்போ யோபாபுவுக்கு ஒரு நல்ல சிந்தனை வருகிறது, இந்த நேரத்தில் நாம் வந்து செயல்பட வேண்டும், அதோனியாவை அரசனாக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறான். அவனுடைய விருப்பம் என்னென்னா, இதுதான் தாவீதுடைய விருப்பம் என்பது இருக்கலாம். தாவீதுடைய விருப்பம் அப்படிதான் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. என்றால் அதோனியா தான் மூத்தவன் இருக்கிற குழந்தைகள், அதனால் அவனு தான் உரிமையை கோர வேண்டியவன். அப்படி இருக்கின்ற போது அதோனியா வந்து ஆட்சி பொறுப்பதற்கு தரிய தகுதியானவன். இந்த த தருணத்தை நாம் விட்டுவிட்டால் நிச்சயமாக வேறு ஏதாவது குழப்பங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அதோனியாவை யோவாபும் அபியத்தாரும் தாவீதுடைய விருப்பம் இதுதான் என்று நினைத்து அவர்கள் முடிவு செய்கிறார்கள்.
அதிகமாக பிரச்சனைகள் தான்,
ஒருவேளை தாவீதை இவர்கள் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா தாவீது யாருடைய அரவணைப்பில் இருக்கிறான்?
நோயிட்டு இருக்கு
பெத்ஷெபாவுடைய அரவணைப்பில் இருக்கான், சாலமோனுடைய கண்காணிப்பில் இருக்கிறான். அதனால் நேரடியாக தாவீதை இவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வெகு வெகு குறைவு. ஆனால் இவர்களை பொறுத்தமட்டில் தாவீதுடைய சிந்தனை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நினைப்பு, அந்த அடிப்படையில் தான் அதோனியா அரசனாவதை இவர்கள் விரும்புவது மட்டுமல்ல, அரசனாகவே மாற்றிவிட்டார்கள்.
ஒரு எண்ணம்.
இது தாவீதை மிகவும் பாதித்திருக்க வேண்டும். அடிப்படை ஏனென்றால் என்னிடத்தில் சொல்லாமலே இவர்கள் என்னுடைய விருப்பம் என்று எண்ணி இதை செய்து விட்டார்களே.
நான் அரசனாக நான் இருக்கும்போது
உண்மையிலேயே தாவீதுக்கு அதோனியாதான் ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் என்னுடைய என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வராமல் இவர்கள் இதை செய்து விட்டார்களே என்கிற வருத்தம் இருந்திருக்கலாம்.
என்கிட்ட சொல்லவே இல்லை. அது ஒரு பக்கம்.
அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த பிரச்சனை பத்ஷிபா வழியாகவும் நாத்தான் வழியாகவும் இவர்கள் தாவீதுக்கு எதிராகவே திட்டம் போட்டு செயல்பட்டு இருக்கிறார்கள் என்கிற கருத்தை சொன்ன உடனேயே தாவீதுக்கு வருத்தம் மட்டுமல்ல, வேகம் வருகிறது.
இன்னும்
இனி என்ன ஆனாலும் பரவாயில்லை, அதோனியா ஆட்சி பொறுப்பேற்க வேண்டிய அவசியமில்லை, அவன் அரசனாக வேண்டிய தேவையில்லை, சாலமோன் அரசனாக இருந்தால் போதும் என்கிற நிலைக்கு தாவீது வந்திருக்க வேண்டும். அதனால பத்சேபாவிடத்தில் தாவீது தான் அரசன் என்கிற உறுதிப்பாட்டை கொடுக்கிறான். அதற்கடுத்து
அப்போது பத்சேபா முகம் தரையில் பட தாழ்ந்த அரசரை வணங்கி, என் தலைவராகிய தாவீது அரசர் நீடூடி வாழ்க என்றார்.
ஏனென்றால் இவர்கள் என்ன நினைத்தார்களோ அதுவே நடந்துவிட்டது.
நடந்தது,
இவர்கள் எதிர்பார்ப்பு நூறு சதவீதம் நிறைவேறியது.
நிறைவேறியது.
இவ்வளவு வேகமாக தாவீது முடிவெடுப்பான் என்று இவர்கள் நினைக்கவே இல்லை. இவர்கள் உள்ளத்திலே சில நம்பிக்கையற்ற தன்மைகள் இருந்தது நாத்தானிடத்திலும் பத்சேபா இடத்திலும்.
பெட்சபாவிடம்.
என்றால் தாவீதுடைய உண்மையான விருப்பம் வந்து அதோனியா ஆட்சி பொறுப்பேற்பது. அதனால அதோனியாவுத்தான் அவன் சாதகமாக இருப்பான் என்று ரெண்டு பேருமே நினைத்தார்கள்.
அடுத்ததாக தாவீதுடைய நிழலாக இருக்கிறவர்கள்
யோவாபு நண்பர்கள் எல்லாரும். இந்த நண்பர்கள் வந்து தாவீதுடைய சிந்தனைக்கு மாறாக சிந்திப்பார்கள் என்று தாவீதே நினைத்திருக்க மாட்டான். ஆனால் கடைசி நேரத்தில் நம்மளை நினைக்கலையே, நம்மளை நம்முடைய உதவியை நாடவில்லையே, நம்மை பற்றி அக்கறை இல்லையே, இவர்கள் இவர்கள் இவர்களாக முடிவை எடுக்கிறார்களே என்ற வருத்தம் தாவீதுக்கு வந்திருக்க வேண்டும்.
சொல்லவில்லையே
அதனால தான் இந்த பிரச்சனையை ரெண்டு பேரும் கொண்டு கொண்டு சென்ற பிறகு, அவர் தாவீது இடத்துல கொண்டு சென்ற பிறகு பத்சேபாவும் அதே போல் நேத்த நாத்தானும் கொண்டு சென்ற போது தாவீது மிக கடுமையாகவே அவன் முடிவெடுக்கிறான். இந்த முடிவு எடுத்த உடனே பத்சேபாவுக்கு வந்து தலையில நிற்கிறோமா தரையில நிற்கிறோமான்னு தெரியல, அப்படியே பறக்கிறது போலவே அவர் உணர்வு.
உணர்வு.
உடனே தாவீது நீடுழி வாழ்க என்று உரக்க கத்துகிறாள். முப்பத்தி ரெண்டு.
தாவீது அரசர் குரு சாதோக்கையும் இறைவாக்கினர் நாத்தானையும் யோயாத்தாவின் மகன் பெனையாவையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார்.
சாதோக்கையும் யோயாத்தாவின் மகன் பெனையாவையும் அழைத்து வாருங்கள். ம் ம் அவ்வாறு
அவ்வாறே அவர்கள் அரசர் முன் வந்தார்கள்.
ம்
அரசர் அவர்களிடம், உங்கள் தலைவருடைய அலுவலரும் நீங்களும் சேர்ந்து என் மகன் சாலமோனை என் கோவேறு கழுதை மேல் அமர்த்தி கீகோனுக்கு அழைத்து செல்லுங்கள்.
கீகோன் என்பது ஒரு நீரூற்று. எருசலேமில் எருசலேம் மலை இருக்கிறது. அதனுடைய மலையினுடைய மேல் பகுதி, அது உச்ச உச்சி பகுதி முறையே மோரியா. இந்த மோரியா என்பது தான் ஆபிரகாம் ஈசாக்கை பலி கொடுத்த இடம்.
மோரியா.
இதைத்தான் நம்ம இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்குறோம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் வாசித்து வாசித்தீர்கள் என்றால், ஆபிரகாம் வந்து தன்னுடைய மகனை பலி கொடுக்க வேண்டும். அப்போ யாவே சொல்லுவது, நீ மோ மொரேயா மோரியா மலைக்கு போ, அங்கே என்னுடைய மகனை பலி கொடு என்று சொல்லுவார். இவர் மகனை கூட்டிகிட்டு மோரியாவுக்கு போவார். கையில் விறகு கட்டையிலும் கொண்டு போவார். அப்போ மகன் கேட்பான், எப்பா விறகு இருக்குது, பலிப்பொருள் எங்கே? ஆண்டவர் மேலே கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே கொண்டு போய் கொண்டு போகிறாங்க. அந்த எருசலேமுடைய உச்சியில் தான் அதன் பிறகு அந்த மோரியா என்கிற இடத்தில் ஆபிரகாம் பலி கொடுத்த அதே இடத்தில் தான் சாலமோன் பிற்காலத்தில் ஒரு கோவிலை கட்டுகிறான். ஆனால் அந்த கோவில் கூட அதுக்கான இடத்தை விலைபேசி வாங்கியவன் வந்து தாவீது.
தாவீது.
தாவீது இடத்தை வாங்குகிறான். அங்கே அவன் ஆலயம் கட்ட வேண்டும் என்பது தாவீதுடைய விருப்பம். ஆனால் யாவே சொல்லிட்டார், உன்னுடைய கரங்கள் இரத்தக்கரை படிந்த கரங்கள், நீ வந்து கோவில் கட்ட வாய்ப்பே இல்லை. அந்த அடிப்படையில் தான் அந்த கோவில் கட்டுகின்ற வாய்ப்பு தாவீதுடைய வழித்தோன்றலாகிய சாலமோனுக்கு கிடைக்கிறது.
உன்னுடைய மகன்
எனவே அந்த மோரியா மலை உச்சியில் கோவில் கட்டுகின்ற அந்த பணியை சாலமோன் பிற்காலத்தில் செய்கிறான். அந்த மோரியா மலையினுடைய தென் பகுதி, ஏறக்குறைய மோரியா மலையிலிருந்து ஐநூறு மீட்டர் கீழே இருப்பது, தெற்கு புறமாக இருப்பது வந்து சீயோன் மலை. எருசலேமையே சீயோன் மலை என்று தான் அழைப்பார்கள். இருந்தாலும் எருசலேம் மலையில் ரெண்டு பகுதிகள் இருக்கிறது. எருசலேம் அந்த சீயோன் மலைக்கு வடக்கே இருப்பது மோரியா மலை. ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரம் அடி உயரம். அதுலேருந்து ஐநூறு அடி உயரம் கீழே இறங்குனா சீயோன் மலை.
சீயோன் மலை
இந்த சீயோன் மலை அதுதான் தாவீதுடைய நகர் இருந்தது. தாவீது தன்னுடைய நகரை அங்குதான் கட்டினார்.
கட்டினது.
எபூசியருடைய இடமாக அது இருந்தது. அந்த எபூசியர்களை விரட்டி அடிச்சுட்டு வெற்றி கொண்டு அந்த இடத்துல அவன் வந்து குடியேறினான். தன்னுடைய பழைய நகரை கட்டினான். உடன்படிக்கை பழைய கொண்டு வந்தான். உடன்படிக்கை கூடாரத்தை அமைத்தான். தாவீது காலம் வரை அந்த பகுதி தான் நகர். எருசலேம் கோவில் கட்டுவதற்காகத்தான் மலை முகட்டுக்கு போகிறார்.
கடவுள் உயரமான இடத்தில் இருக்க வேண்டும்.
தாவி சாலமோன் கட்டிய அந்த ஆலயம் நானூறு ஆண்டுகள் இருந்தது. அதன் பிறகு பாபிலோனியர்கள் நெபுகாத்நேசார் அந்த ஆலயத்தை தரமட்டமாக்கினார். அதன் பிறகு நாடு கடத்தப்பட்டு திரும்ப வந்தபோது செருபாபேல் என்கிறவன் யார் என்றால் இக்கோனியா என்பவன். மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரத்தில் அந்த பதினேழாம் வசனத்தில் வரும்.
பாரம்பரிய பட்டியல்.
அதில் வந்து இக்கோனியா அவன் சகோதரர்களும் நாடு கடத்தப்பட்டார்கள் என்று அந்த இக்கோனியா என்பவனுடைய பே பேரன் செருபாபேல்.
ம்
அவன் ஆளுநராக வந்து தன்னோடு கூட வந்த மக்களோடு அந்த கோயிலுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் பா பாரசீகர்கள் கொடுத்து அனுப்பினார்கள். அந்த பொருட்களையெல்லாம் வைத்து அவன் வந்து கோவிலை கட்டத் தொடங்கினான். ஏறக்குறைய கோவில் வந்து இருபது ஆண்டுகளுக்கு மேல் கட்டப்பட்டது. ஐநூற்றி முப்பத்தொம்போதில் ஆரம்பித்து திரும்பி வந்த பிறகு ஐநூற்று பதினைந்திலே கோவிலை கட்டி முடித்தார்கள். எருசலேம் கோவில் கட்டப்பட்டது. இரண்டாவது கோவில் என்று அழைப்பார்கள். அது வந்து செருபாபேலுடைய கோவில் என்று தான் அழைப்பார்கள். முதல் கோவில் சாலா சாலமோனிக் டெம்பிள், சாலமோன் கட்டிய கோவில். ரெண்டாவது கோவில் வந்து செருபாபேல் கட்டிய கோவில். சாலமோன் கட்டிய கோவில் பெரிய கோவில், அது மிக சிறப்புமிக்க கோவில். என்றால் அந்த கோவில் வந்து பொன்னாலும் வெள்ளியாலும் அதே மாதிரி மரங்கள், தேவதாறு மரங்கள், நூக்கு மரம், அதே மாதிரி கேதுர் மரங்களால் கட்டப்பட்டது.
வெண்கலம்.
சிறப்புமிக்க ஒரு கோவில் அது.
அது ஏழரை ஆண்டுகள்.
சாலமா சாலமோன் காலத்தில் கட்டப்பட்ட கோவில், சிறப்புமிக்க கோவில். அந்த கோவில் தான் செருபாபேல் கோவில். அந்த கோவிலை இயேசு வாழ்ந்த காலத்தில் பெரிய ஏரோது வந்து புதுப்பித்தான். அது நீண்ட காலம் புதுப்பி புதுப்பித்தல் வேலை நடந்தது. பெரிய ஏரோது வந்து அவன் ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு இருபது ஆண்டுக்குள் அதாவது கிமு இருபதில் அதை வந்து மராமத்தான் பண்ணான், புதுசாக கட்டலை. ஏற்கனவே இந்த பழைய கோயிலை வந்து அவன் புதுப்பித்தான். இந்த புதுப்பித்தல் வேலையே ஏறக்குறைய எண்பத்தி நான்கு ஆண்டுகள் நடந்தது.
எண்பது
கிமு இருபதில் ஆரம்பித்து கிபி அறுபத்தி நாலில் தான் அந்த கோவில் வேலை முடிந்தது. எண்பத்தி நான்கு ஆண்டுகள் கட்டினார்கள். ஆனால் அந்த எண்பத்தி நான்கு ஆண்டுகள் கட்டி அந்த கோவில் எத்தனை ஆண்டுகள் இருந்தது தெரியுமா? ஆறே ஆண்டுகள். கிபி எழுபதிலே ஆலயம் தரைமட்டமாக்கப்பட்டது. இன்றைக்கு வரை அதில் வந்து யூதர்களுடைய எந்த அடையாளமும் இல்லை. அது பிறகு கிறிஸ்தவர்கள் வந்தார்கள், அவங்க அந்த இடத்தையே கண்டுக்கல. ரோமையர்கள் காலத்தில் அதை கண்டுக்கிறவே இல்லை. அந்த உயர் திருமலை என்று சொல்வார்கள். அந்த உயர் திருமலையை இந்த பகுதியில் எதுவுமே கட்டலை. இஸ்லாமியர்கள் காலத்தில் தான் அறுநூற்றி நாற்பத்தொன்பதில் தமஸ்கு நகர் வீழ்ந்தது. அந்த முப்பத்தொம்போதில் அறுநூற்றி முப்பத்தொம்போதில் இந்த அறுநூற்றி முப்பத்தொம்போதில் தமஸ்கு நகர் வீழ்ந்த பிறகுதான் இஸ்லாமியருடைய எழுச்சி வந்தது. கலிப்பாக்கள் ஆட்சி செய்தார்கள். அவங்க காலத்தில் அந்த உயர் திருமலையில் சில முக்கியமான கட்டடங்கள் வந்தது. அதுவும் குறிப்பாக தங்க கோபுரம், பொன் கோபுரம் அமைந்த மேல் மாடம் என்று சொல்வார்கள். அந்த அமைப்பு என்னன்னா, இது ஏறக்குறைய பைசாந்தியருடைய காலத்தில் எண்கோணத்தில் கோவில் கட்டுவார்கள். எண்கோணம் என்றால் எட்டு திசைகள், எல்லா திசைகளும், அதாவது உலகம் எத்திசையிலும் சென்று நற்செய்தி அறிவிங்கள் வந்து இயேசு மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டு ப பதினெட்டு பதினாலில் சொல்வார்.
எட்டு திசைகளில்
அந்த அந்த செய்தியின் அடிப்படையில் எட்டு திசைகளும் என்றால் உலகில் உள்ள அத்தனை திசைகளும்.
எல்லா பக்கங்களிலும்
அந்த எண் கோணத்தில் ஒரு அது வந்து நினைவு நினைவு கூடம் தான். நினைவு கூடம் எதுக்கு நினைவு கூடம் என்றால், அந்த அந்த இடத்தில் தான் ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்கை பலி கொடுத்தார்.
சாக்கை வழியிட
இஸ்லாமிய பாரம்பரிய பிரகாரம் ஈசாக்கை பலி கொடுக்கவில்லை, இப்ராஹிம் என்கிறவர் தன்னுடைய மகன் இஸ்மாயிலை பலி கொடுத்தார்.
இஸ்மாயில்
பலி கொடுக்கல, பலி கொடுக்க முயற்சி எடுத்தார். அது மாற்று ஏற்பாடு வந்ததுனால செம்மறியாடு பலி கொடுக்கப்பட்டது. அதனுடைய நினைவாகத்தான் இந்த
மண்டபம்,
மேல்மாட கோபுரம், பொன் மேல்மாட கோபுரம் கட்டப்பட்டது. அதில் இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. இஸ்லாமியர்களை பொறுத்த மட்டில் இரவு நேரங்களில் நபிகள் நாயகம் என்ன பண்ணுவார்னா, இங்கிருந்து விண்ணுக்கு செல்வார். விண்ணுக்கு சென்று அல்லாஹ்வோடு பேசுவார். அல்லாஹ் அவருக்கு அறிவுரை சொல்வார்.
இறைவன்
அந்த பாரம்பரியம் இருந்ததுனால அதையும் நினைவாக வைத்து இந்த பொன் மாட கோபுரத்தை கட்டினார்கள்.
பாரம்பரியம்
எண் கோணத்தில் இன்றைக்கும் இருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது என்றால், உடன்படிக்கை பேழையில் அப்பம் இருக்கிறது, மோச ஆரோனுடைய கோல் இருக்கிறது, ரெண்டு பத்து கட்டளையினுடைய ரெண்டு கற்கள் இருக்கிறது.
கற்கள் இருக்கிறது.
அப்படிங்கிறது மாதிரி இதில் வந்து நபிகள் நாயகத்தினுடைய முடி. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் விண்ணுக்கு போகிற போது அந்த அழுத்தம் ஏற்பட்ட போது ஏற்பட்ட பாதம், பாதத்தளம், பாதத்தடம், ஒரு பாதத்தடம் இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு அந்த உயர் திருமலையில் இருக்கிறது. இது வந்து அறுநூற்றி முப்பத்தொன்பதுக்கு பிறகுதான் அந்த இந்த பகுதி தான் பகுதியில் இன்னொரு மசூதி கட்டப்பட்டு இருக்கிறது. இதெல்லாமே அறுநூற்று தொண்ணூறுகளில் தான் கட்டப்பட்டது. அறுநூற்றி எண்பத்தி ஐந்தில் அப்துல் மாலிக் என்கிற கலீஃபா தான் கட்டினார். அப்துல் மாலிக் அவர் வந்து இன்னொரு மசூதியையும் கட்டினார். அதற்கு பேர் அல் அக்ஷா மசூதி என்று அழைப்பார்கள். அல் அக்ஷா என்றால் தொலை தூரத்து மசூதி.
தொலைதூரம்
மெக்காவிலிருந்து மெதினாவிலிருந்து தொலை தூரத்திலே இருக்கிறது. அதனால அல் அக்ஷா மசூதி என்று அழைப்பார்கள். ஏறக்குறைய எழுநூறு எழுநூறாம் ஆண்டு வரை அல்லது எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு வரை எருசலேமை நோக்கித்தான் இஸ்லாமியர்கள் வழிபாடு நடத்தினார்கள், தொழுகை நடத்தினார்கள்.
மெக்காலாம்
மெக்காவிலே கோவில் கட்டிய பிறகுதான் மெக்காவுக்கு திசை மாறியது.
ஆ
அதுக்கு முன்னால் மெதினாவிலும் எருசலேமில் மட்டும்தான் கோவில் மசூதி இருந்தது. தொலைதூரத்து மசூதி. இதுதான் அவர்கள் வழிபாடு நடத்துகிற திசை. எருசலேமை நோக்கி தான் வழிபாடுகள் நடக்கும். அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எருசலேமுடைய உயர் திருமலை மிக முக்கியமான மலை.
இங்கே சொல்லுகிற பொழுது அது ஒரு செய்தியாக இருக்கிறது.
ஆக இந்த இடம் இஸ்மா இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம். அதாவது மூன்று சமயங்கள் ஒன்று சேர்கின்ற இடம்தான் இந்த எருசலேமில் இருக்கிற உயர் திருமலை. ஆனால் இன்றைக்கு யூதர்களுக்கு உயர் திருமலை உச்சியில் எந்த இடமும் இல்லை. அதனுடைய மேற்கு சுவர் மட்டும் அவர்கள் கைக்கு இருக்கிறது. அந்த மேற்கு சுவர் என்ன என்றால் பல காலத்திலே கட்டப்பட்ட மதில். இந்த உயர் திருமலைக்கு பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட மதில்கள். அது ஏறக்குறைய கீழே போனால் சாலமோன் காலத்தில் கட்டப்பட்ட மதில் இருக்கும். அதுக்கு மேலே போனால் நம்முடைய அதை சாலமோனுக்கு பிறகு நாடு கடத்தப்பட்ட பிறகு வந்த எஸ்ரா நெகேமியா காலத்து மதில்கள் இருக்கும். அதற்கு மேலே வந்து பெரிய ஏரோது கட்டிய மதில்கள் இருக்கும். பெரிய ஏரோது கட்டிய மதில்களுக்கு பிறகு அதன் பிறகு ரோமையர்களும் கிறிஸ்தவர்களும் எதையும் கட்டவில்லை. இஸ்லாமியருடைய காலத்தில் பல அரசர்கள் மதில்களை கட்டியிருக்கிறார்கள். இவர்களுடைய மதில்கள் தான் இப்போ இருக்கு. இப்போ மேற்கு மேற்கு சுவர் என்று அல்லது அழுகையின் மதில் என்று சொல்லப்படுவது ஏறக்குறைய எல்லாரும் சொல்லுவது
ஆலயத்தினுடைய
பெரிய ஏரோது காலத்தில் கட்டப்பட்ட மதில்.
ஆ
ஆனால் ஆலய மதில் அல்ல. இது வந்து அந்த உயர் திருமலையை சுற்றி இருக்கிற மதில். ஆலயம் உள்பகுதியில் இருக்கிற இருந்தது,
ஆலயம் வந்து இப்போ இல்லவே இல்லை.
ஆலயம் கிடையாது. இப்போ அந்த எருசலேம் ஆலயம் எழுபதுகளிலே இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது.
அவருடைய சுவர் அது கூட இல்லை.
அதனால ஆலயம் இங்கே கிடையாது.
ஆலயத்தின் மதில் தான் மதில்.
ஆலயத்துக்கு அருகில் இருந்த மதில், அவ்வளவுதான். மேற்கு வாயில் என்பது ஆலயத்துக்கு அருகே இருக்கிற அந்த மதில் மதிலைத்தான் இது குறிக்கிறது. இப்போ ஆலயத்தினுடைய அந்த ஆலயத்தினுடைய மதில் கிடையாது இது.
ஆ
ஆலயத்திற்கு மிக அருகில் இருந்த மேற்கு வாயில்
சுற்று சுவர் ம சுவர் மதில்
சுற்றுச்சுவர் தான். இப்போ நாம் எருசலேமினுடைய அந்த மொரியா மலையை பற்றி பேசினோம். மொரியா மலைக்கு தெற்கே இருப்பது தான் சியோன் மலை, தாவீதினுடைய நகர். இந்த சியோன் மலையினுடைய தெற்கு பகுதியில் கேகோன் என்கிற நீரூற்று இருக்கிறது. இந்த நீரூற்று சாலமோன் காலமெல்லாம், தாவீது காலமெல்லாம் இந்த நீரூற்று கெதரோன் பள்ளத்தாக்கிலே சென்றது.
பள்ளத்தாக்கில் சென்று கொண்டிருந்தது.
அது அப்படியே போய் எங்கே போய் நிற்கும்னா சாக்கடலில் போய் கிடக்கும். நம்ம எசேக்கியேல் புத்தகத்தில் கூட வாசிக்கலாம். எருசலேம் கோவிலிலிருந்து வடக்கு பகுதியிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு அப்படியே
புறப்பட கண்டேன்.
கெதரோன் பள்ளத்தாக்கு போய் அந்த பகுதியிலெல்லாம் அது செழிப்பாக்கி சாக்கடலில் கிடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கும். இந்த கேகோன் நீர் ஊற்று தண்ணீர் கொடுக்கக்கூடியது. இங்குதான் யார் போய் தன்னை அருள்பொழிவு செய்து கொள்வது?
சாலமோன் வந்து அருள்
சாலமோன் அருள்பொழிவு செய்ய நாத்தான் அழைத்து போகிறான். அதே மாதிரி அவனுடைய துணையாளர் சாதோக்கு கூறிய கூறு போகிறார். இவர்கள் ரெண்டு பேரும் சாலமோனை அழைத்து போகிறார். கேகோன் என்கிற அந்த நீரூற்று பின்னாளில நமக்கு தெரியும், ஹெசேக்கியா என்கிற அரசன் இருந்தான்.
ஆமாம்
ஆகாசுடைய மகன், நல்ல அரசன். எழுநூற்று பதினைந்திலிருந்து அறுநூற்றி எண்பத்தாறு வரை ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தவன். தன்னுடைய வயதையே பதினைந்து ஆண்டுகள் கூட்டியவன் ஆண்டவரிடத்தில் வேண்டி.
ஆ நோயிற்றிருந்து
அவன் என்ன செய்தான் என்றால், அவனுடைய கடைசி காலத்தில் ஒரு போர் நடந்தது. அந்த போரில் வந்து அசீரியர்களுக்கு எதிராக, அசிரிய மன்னனாகிய சனாக்கரிப்புக்கு எதிராக நடந்தது. அவன் மூன்று ஆண்டுகள் முற்றுகையிட்டான். இவன் வரப்போகிறான் என்று தெரிந்தவுடனே, அவன் ஏற்கனவே யூதா நகரங்கள் பலவற்றை பிடித்துக் கொண்டான். இவன் வரப்போகிறான் என்று தெரிந்தவுடனே அவன் ஒரு நல்ல திட்டம் போடுகிறான். என்ன திட்டம் என்றால், இந்த கேகோ நீர் ஊற்றை மடை மாற்றி அந்த சீனா சியோன் மலையில் உடைந்து ஏறக்குறைய ஐநூறு மீட்டருக்கு கால்வாய் அமைத்து, சுரங்கப்பாதை அமைத்து, அதனுடைய அகலம் வந்து அதிகபட்சமானால் மூன்று அடி, மூன்று அடி வட்டம், இந்த விட்டம் என்று சொல்லுவோம் அல்லவா, மூன்று அடி தான் இருக்கும். அந்த மூன்று அடி விட்டத்தில் விட்டத்திற்கு ஒரு குழாய் போல, ஒரு அழ்குழாய் போல அவன் சுவரை க குடைந்து இருக்கிறான்.
குழாய் போல ஆழ்குழாய் கிணறு, ஆழ்குழாய் கால்வாய் ஒன்று அமைத்து
சுவரை, அதாவது மலையை குடைந்து நகருக்கு, சியோன் மலைக்கு கொண்டு போய் அந்த தாவீது நகரில் வந்து ஒரு குளம் வெட்டி அந்த தண்ணீரை அந்த குளத்தில் நிரப்பினான். அந்த குளம் என்னன்னா சிலவாம் குளம்.
ம் சிலவாம் குளம்.
சிலவாம் குளத்துக்கு தண்ணீர் எங்கிருந்து கிடைக்கிறது? இந்த கேகோன் நீர் ஊற்று இன்றைக்கும் இருக்கிறது.
கேகோ நீரூற்று
இன்றைக்கும் இந்த சுரங்கப்பாதையின் வழியாக தண்ணீர் சிலவாம் குளத்துக்கு போகிறது.
சிலவாம் குளத்துக்கு செல்கிறது.
இப்ப வெளியில தண்ணீர் கெதரோன் பள்ளத்தாக்குல இல்லை, வெளியில கெதரோன் பள்ளத்தாக்கு வற்றி போய்விட்டது, தண்ணீர் இல்லாத நிலை. ஏன்னால் கேகோன் நீர் ஊற்று வழியாகத்தான் தண்ணீர் இருந்தது. ஆனால் சாலமோன் காலத்தில் இந்த தண்ணீர் எங்கே பாய்ந்தது? கெதரோன் பள்ளத்தாக்கில்.
கெதரோன் பள்ளத்தாக்குல
இந்த கெதரோன் கே கேகோன் நீர் ஊற்றுக்குத்தான் சாலமோனை நாத்தானும் சாதோக்கும் அழைத்து போகிறார்கள், திருப்பொழிவு செய்கிறார்கள்.
சாலமோன் அருள்.
எக்காளம் முழங்க சாலமோன் அரசர் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறார்கள்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. ஆனால் ஒன்றை நாம் நினைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடிப்படையில் தாவீது அதோனியாவைத்தான் அரசனாக விரும்பியிருப்பான். அதோனியா ஏற்கனவே தன்னை அரசன் என்று அறிவித்து விட்டான். இப்பொழுது சாலமோனும் தன்னை அரசன் என்று அறிவித்து விட்டான்.
சாலமோன்.
இப்ப சாலமோனா அதோனியாவா?